Hi viewers, இந்தியாவில் இருக்கிற நிறைய பூமர்ஸ் வந்து நிறைய ரூமர்ஸை க்ரியேட் பண்ணுறாங்க. அதில் ஒரு ரூமர்ஸ் தான் என்ன அப்படின்னா வந்து இந்தியா அமெரிக்காவோட மிரட்டலுக்கு பயந்து ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத குறைச்சிக்கிச்சு அப்படின்றாங்க. அப்படி என்ன மிரட்டினாங்க அமெரிக்கா இந்தியாவிட்ட அப்படின்னா, நீங்கள் வந்து ஆயிலை வந்து தொடர்ந்து வந்து அவங்கள்ட்ட வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மீது வந்து அதிகமான வரியை விதிப்போம், அதோட பெனால்ட்டியும் விதிப்போம் அப்படின்ற அவர் மிரட்டினாராம். அதுக்கு வந்து இந்தியா பயந்துக்கிட்டு அவங்கள்ட்ட வாங்குகிற ஆயிலோட அளவை குறைச்சிக்கிட்டு தான் வந்து இந்த பூமர்ஸ் எல்லாம் ரூமர்ஸை க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மை அதுவல்ல. அதாவது அமெரிக்கா வந்து ஒரு முக்கியமாக அங்கே ஆயில் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய ஆயிலை வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸு கன்சியூம் பண்ணாத தவிர்க்கிறாங்க. தவிர்க்கிறதுனால வந்து அவங்க வந்து வேறு சந்தையை நோக்கி போகிறாங்க. ஆனால் இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட என்ன தான் தடையை போட்டாலும் அவங்கள்ட்ட இருந்து ஆயில் வாங்குறத கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்த போர்னால் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து ஆளில்லா விமானங்கள் மூலமாக அந்த ஆயில் கிடங்குகள், ஆயில் உற்பத்தி பண்ணக்கூடிய நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துனால அது வந்து பற்றி எரிஞ்சிகிட்டு இருக்குது. அப்படி பற்றி எரிஞ்சிட்டு இருக்கனால அவங்களோட ஆயில் உற்பத்தி வந்து இப்போ தற்போதைக்கு தற்காலிகமாக என்ன இருக்குது, குறைஞ்சிடுச்சு. சில இடங்களில் இல்லாதையும் இருக்குது. அவங்க அந்த தீயை அணைக்கிறதுக்கு போராடுறாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சு வந்து உற்பத்தி வந்து குறைஞ்சதுனால இவங்க வந்து அவங்களோட பொருளாதாரத்தை மந்த நிலை வந்துடக்கூடாதுன்றதுனால விலையை வந்து ஏற்றம் பண்ணுறாங்க. விலை ஏற்றம் வந்து அதே லெவலுக்கு அதே அவங்க சொல்கிற ரஷ்யன் சொல்கிற அதே காஸ்ட்டுக்கு நம்ம வாங்கினோம்னா இங்கே வந்து பெட்ரோலோட டீசலோட விலை அதிகமாகிடுன்றனால இதை விட கம்மியாக கிடைக்கக்கூடிய ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ், அதுக்கப்புறம் சவுதி அரேபியாவில் அரேபியன் கண்ட்ரீஸில் நிறைய கண்ட்ரீஸில் வந்து வாங்குறாங்க பேலன்ஸை. இதனால தான் வந்து இந்தியா வந்து அந்த ஆயிலோட கன்சம்ஷனை ரஷ்யாட்ட குறைச்சிக்கிட்டே இருந்தது தவிர மற்றபடி அமெரிக்காவோட உருட்டலுக்கோ மிரட்டலுக்கோ வந்து இந்தியா வந்து பெருசாக வந்து பயப்படலை. அதை வந்து ஒரு பெருசாகவே எடுத்துக்கலை. ஏன்னா உலக நாடுகளை ஃபுல்லாக இவர் மிரட்டிகிட்டு இருக்கிறாரு. அவரோட மிரட்டலை எந்த நாடும் வந்து இவரே ஒரு ஆளாகவே மதிக்கலை. அதே தான் வந்து இந்தியாவும் பண்ணுறாங்க. இவரை வந்து ஒரு ஆளாகவே மதிக்கலை. இவரோட மிரட்டல் உருட்டல் எல்லாத்தையும் வந்து தூக்கி இக்னோர் பண்ணிவிட்டு இவங்க மாட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் காரணமே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. அவர் எதோட நிறுத்தலை. அடுத்தது என்ன பண்ணுறாரு, இவர் இதேமாரி தொடர்ந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்தோடனே ரஷ்யாவோட புத்தின் என்ன பண்ணுறாரு, அவரோட ஓர்சனைக்கு அப்படின்னு அணு ஆயுதம் தாங்கிய ஆயுதத்தை பெலாரஸ்க்கு மூவ் பண்ணுறாரு. நான் கண்டிப்பாக மூவ் பண்ணுவேன், மூவ் பண்ணிவிட்டு எங்கள் நாடு வந்து எங்கள் நாடுக்கு யார் யாரெல்லாம் மறைமுகமாக எதிரிகளாக இருக்காங்களோ அவங்க மீது கண்டிப்பாக அணு ஆயுதங்களை வீசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமான ஒரு மிரட்டலை கொடுக்குறாரு. இந்த பயங்கரமான மிரட்டலை கொடுத்தவொடனே என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவோட உள்ள அதிபர் ட்ரம்ப்பும் 2 நீர்மூழ்கி கப்பலை வந்து ரஷ்யாவை நோக்கி அனுப்ப போகிறேன், அணு ஆயுதங்கள் தாங்கிய நீர்மூழ்கி கப்பலை ரஷ்யாவை நோக்கி இது பண்ண போகிறேன் அப்படின்றாரு. இந்தமாரி வார் வந்து ஆக்சுவலாக ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கூடிய ஒரு பனிப்போருன்றது வந்து கிட்டத்தட்ட 1960ல் பார்த்திங்கன்னா கடுமையாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அணு ஆயுத போர் வந்து மூண்டுடுமோ, மூன்றாம் உலகப் போர் வந்துடுமோ அப்படின்ற ஒரு பயத்தை வந்து 1960ல் இரண்டு நாடுகளும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் 1945ல் வந்து ஒரு செகண்ட் வேர்ல்டு வார் வந்து நடந்தது. இதில் வந்து கோடிக்கணக்கான மக்கள் இறந்தாங்க. அதேமாரி ஒரு நிலமை வந்துடுமோ, உலகமே அழிஞ்சிடுமோ அப்படின்ட்டு எல்லாமே பயந்தாங்க. அந்த மாரி ஒரு நிலைமையை தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்போ கொண்டுட்டு வராங்க. இது வந்து இந்த ட்ரம்ப் வந்து என்னன்னா ஒரு புடிவாதக்காரு, இவர் வந்து கோவக்காரு, ஈகோ பிடிச்சவர். இந்த இரண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய அந்த யுத்தமானது வந்து உலக நாடுகள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு அதிர்ச்சியும் ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்கும் இவங்க ரெண்டு பேரும் தள்ளுறாங்க. அதோடு நிற்கல, ரஷ்யா அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு நாடையும் விட்டு வைக்க மாட்டேன், எனக்கு வந்து கொஞ்சம் இழப்பு வந்தாலும் உலக நாடுகளில் என்னோடய எதிரிகளை ஒருத்தரையும் வந்து சுத்தமாக அழிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி பயங்கர மிரட்டல் விட்டுட்ருக்குறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கக்குள்ள இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடந்த போரில் ரஷ்யாவும் ஒரு கிறிஸ்துவ தேசம், அதுக்கப்புறம் வந்து உக்ரைனும் வந்து கிறிஸ்துவர்கள் அதிகம் உள்ள ஒரு தேசம். இவங்க இரண்டு பேருக்குள்ள நடக்கிற போரில் வந்து அதிகமான, அதாவது ஆல்மோஸ்ட் இறந்தது எல்லாமே வந்து கிறிஸ்துவர்கள். இப்போ கிட்டத்தட்ட வந்து 5 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்கு அதிகமான கிறிஸ்துவர்கள் இறந்துருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அங்கே கிறிஸ்துவர்களுக்கு மத தலைவராக இருக்கக்கூடிய போப்பாண்டவர், ஏன்பா இரண்டு கிறிஸ்துவ தேசங்கள் சண்டை போட்டுக்கிறீங்க, இரண்டு பேரும் கிறிஸ்துவர்கள் தானே, நீங்கள் வந்து சமாதானமாக போகலாமே அப்படின்னுட்டு சொல்லி சமாதானப்படுத்துகிறாரா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. ஆனால் அவரோட கவலைகள்லாம் அங்கே லட்சக்கணக்கான கிறிஸ்துவர்கள் செத்தா பரவாயில்ல, இந்தியாவில் வந்து எந்த ஒரு கிறிஸ்துவரும் கூட இயல்பாக கூட இருக்கிறது வந்து அவர் விரும்புறதில்ல. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே விட்டுட்டு இங்கே வந்து ரொம்ப கவலைப்படுறாரு. இந்தியாவில் நிறைய கிறிஸ்துவர்கள்லாம் இறக்குறாங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இந்தியாட்ட வராரு. அவரால் முடிஞ்சது அவ்வளோதான், அவர் வேலையை அவர் செய்யட்டும். பார்ப்போம் அடுத்த பதிவுகளில் இன்னும் டீட்டெயிலாக அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல் இதேமாரி உலக நடப்புகள் எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன நடக்குதுன்றதை ஒரு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.